உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனையா, குழந்தைகள் பிரச்சனையா, ஆரோக்கியத்தில் பிரச்சனையா? பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
எங்கள் அம்மாவா நினைக்கிறேன். எங்கள் அம்மா வந்து ஒரு பிள்ளையும் ஒரு ஒரு மாதிரி பார்க்கல, நாலு பிள்ளையும் ஒரே மாதிரி தான் பார்த்தாங்க. அந்த மாதிரி இந்த வீட்டில் இருக்கும்போது அவங்க தம்பியா இருக்கட்டும், அது நானா இருக்கட்டும், எல்லாம் ஒரே மாதிரி பார்த்துட்டா எனக்கு இந்த நான் டிவிக்கு வர வேண்டிய அவசியமே இல்லை. மாமியார் மேலே துணி காய வச்சிருப்பாங்க, மாமனாருக்கு கடைக்கு போகணும், நாயை ஒன்று பார்த்துக்கணும், வீட்டோட மாப்பிள்ளை இருக்கு யாருக்கும் வரக்கூடாது. என் ஒய்ஃபுக்கும் எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு பதினேழு வயசு டிஃப்ரெண்ட். அப்படி இருக்கும்போது ஒரு வயசான ஆளை கல்யாணம் பண்ணினீங்களேன்ற மாதிரிலாம் அவர் ரொம்ப குத்தி குத்திலாம் பேசினாங்க. என்ன ரெண்டு குழந்தை லாஸ்ட் பண்ணுறேன். இப்போ இந்த குழந்தைய கடைசியாக கரெக்டாக வளர்க்கணும்னு ஒரு பயத்தில் என்ன பண்ணோம், எங்கள் மாமியார் காலில் போய் விழுந்தேன். ஒரு முறை என்ன ஆச்சுன்னா, ஐஸ்கிரீம் காரன் வரான். கேஷ்லாம் வந்துமா ஒரு ஐம்பது ரூபா காசு கொடுத்து அதெல்லாம் ஒன்றா போங்க அப்படின்னு. ஒரு வேலைக்காரன் உங்ககிட்ட கையேந்த அளவுக்கு எனக்கு கொண்டு வந்துட்டல. ரொம்ப ஃபீல் பண்ணும்போது என் குழந்தை உண்டியில் உடச்சிட்டு வந்து கொடுத்தா. அதுதான் ரொம்ப எனக்கு இருந்த ஃபீலிங்ஸே. ஃபர்ஸ்ட் டைமு என் உயிர் போனது அப்போ தான்.
உங்க குழந்தைக்காக உள்ள போயிட்டு அப்படியே மொத்த ஃபேமிலிக்கு நீங்க அதுக்கப்புறம் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா?
வேறு வழி இல்லையே. குழந்தை துணியை வந்து நான் கையில் தான் துவைப்பேன். அதுக்கப்புறம் சில டைமில் வந்து என்னோட ஒய்ஃபோட துணியெல்லாம் துவைப்பேன். அந்த ஒய்ஃபோட துணி துவைக்கும் போது பக்கத்தில் ஒரு பின்னு மாதிரி இருக்கும், அதில் இருக்கும்,
அதாவது நீ தொலைச்சிட்டு இருக்கும்போது வந்து வச்சுட்டு போயிருவாங்களா பக்கத்துல?
அது முன்னாடியே வச்சிருப்பாங்க. ஒரு ஒரு நாளும் பெட்டில் படுக்கும்போது அந்த தலைக்காணி நனைய பாருங்களேன், அப்போ என் மனசு எவ்வளோ கஷ்டம் இருக்கும். வெளியில கடைக்கு போகிறது, காலையில் பாலை காசணும், துவைச்சி ட்ரை ட்ரை ஆகிட்ட பிறகு எல்லாமே காய போட்டுருவேன்.
உங்க மாமியார் ட்ரெஸ்ல இருந்து எல்லா ட்ரெஸ்ஸையும் காய.
எனக்கு பயம் எல்லாம் என்ன தெரியுங்களா, ஒரே ஒரு வார்த்தை வீட்டை விட்டு வெளியே போடான்னு சொல்லாமல் சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்களேன், நான் என் குழந்தையோட அன்பு, என் மனையோட அன்பு நான் எப்படி பெற முடியும்? ஒரு ஒரு நாள் நான் பயந்துருந்தேன். ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும்போது ரொம்ப.
Arrowroot நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் இந்த tamizha tamizha ஷோவில் வந்து ஒருத்தர் வந்து பேசுனது வந்து ரொம்ப வைரலாக போச்சு. நிறைய பேர் கனெக்ட் ஆச்சு, நிறைய பேர் வந்து ஓ இப்படிலாம் இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேச வச்சாங்க, யோசிக்க வச்ச ஒருத்தர் தான் மதன்ராஜ் ப்ரோ தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள்?
நல்லா இருக்கேன் பிரதர், நல்லா இருக்கேன்.
ஓகே.
ஸோ சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் உங்களை பற்றி சொல்லுங்க. எங்க, எந்த ஊர், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் தெரியுங்களா, இ கார்ட்னு சொல்லுவாங்க.
ஆமா,
அந்த வெஹிக்கிள் வந்து சர்வீஸ்மேன். பேசிக்லி I'm electronical ரொம்ப பிடிக்கும், அதனால் எலக்ட்ரானிக் நல்லா தெரியும்.
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிஏ தமிழ் லிட்ரேச்சர். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் மூலமாக அட்வொகேட்டை கம்ப்ளீட் பண்ணேன். இதுதான்.
ஓ, அட்வொகேட்டும் முடிச்சிருக்கீங்களா?
ஆமாம், முடிச்சிருக்கேன்.
ஆ, பிஏ முடிச்சுட்டு பிஎல்லும் முடிச்சுட்டு இப்போ எலக்ட்ரிக்கல்ல இதில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க.
எலக்ட்ரிக்கல். ஆமாம், இது பேசிக்கலி வந்து சின்ன வயசுலேருந்தே அந்த எலக்ட்ரானிக்கல் கொஞ்சம் ஜாஸ்தி.
எலக்ட்ரிக்கல் யார் சொல்லி கொடுத்தா உங்களுக்கு?
எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எலக்ட்ரிக்கல் தான் எனக்கு உயிர்ன்ற மாதிரி ஆயிடுச்சு.
இந்த ஸ்டடீஸ்ல இருந்து எல்லாம் போயிட்டு இந்த மேரேஜ், அந்த திருமண வாழ்க்கை, இந்த காதல் வாழ்க்கைன்றது எப்போ ஸ்டார்ட் ஆச்சு, எப்படி போச்சு?
பிஸ்லரின்னு ஒரு வாட்டர் கம்பெனியில் வந்து வெண்டர் மாதிரி எல்லா ஒர்க்கும் நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு சொன்ன மாதிரி கொடுத்தாரு. அப்போது என்னோடய ஒய்ஃபோட அப்பா அவர் எனக்கு கனெக்ட் ஆகிறாரு. அது மூலமாக என் அவங்க பொண்ணு என் ஒய்ஃப் பார்க்குறேன். பார்க்கும்போது
அவங்க உங்க ஒய்ஃபோட அப்பா உங்க கூட வேலை பார்த்தாங்களா இல்லை?
என் கூட வேலை பார்க்கல, நான் ஒரு கான்ட்ராக்டாக இருக்கும்போது அவர் எங்கள் கிட்ட வேலை செஞ்சார். அவங்க வீட்டில் ஒத்துக்கல, ஏன்னா நார்த் இந்தியனால அவங்களுடைய கலாச்சாரம் எப்படி இருக்கு நம்மளுக்கு தெரியாது. நம்ம கலாச்சாரத்துலேயே தெரியுமே, லவ் மேரேஜ்னா யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கல்யாணம் பண்ணோம்.
ஸோ மேரேஜ்ன்றது எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆச்சு அந்த டைம்?
அப்போ அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு பயம் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். இருந்தாலும் அவங்க கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தாங்க. அந்தளவுக்கு இப்போ நம்ம கொடுக்குற ப்ரெஷர் மாதிரி கொடுக்கல. ஸோ அவங்க அப்பாவுக்கு என்னுடைய நல என்னுடைய ரேஞ்ச் என்னன்னு தெரியும். இவன் ஒரு நிறுவனத்தில் எந்த அளவுக்கு இருக்கிறாரு, அப்போ என் பொண்ணை வந்து ஒரு கண்காலமாக பார்த்துக்குவாருன்ற மாதிரி. ஏன்னா மணி தானே எல்லாமே. அந்த மணி வந்து நம்ம நம்ம அளவுக்கு மீறி ஏர்ன் பண்ணுறோம். ஒரு மாதத்துக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் பண்ணுறோம். ஒரு மா ஒரு ஒரு பெரிய பில்டிங் கட்டும்போது டென் லேக்ஸ்லாம் நான் ப்ராஃபிட் பார்த்துக்கிறேன். அதுமாதிரி அவருக்கு தெரியுன்றதுனால சரி ரைட்டு கல்யாணம் அவங்க கல்யாணம் பண்ணி வைக்கல, நாங்கள் ஓடி போய் கல்யாணம் பண்ணோம்.
ஓகே, அதனால கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க வீட்டில்.
கொஞ்சம் எதிர்பார்த்தாங்க. எதிர்பார்த்ததுக்கப்புறம் ஃபோர்ஸ் பண்ணாங்க. அந்த ஃபோர்ஸ் வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா மணி லெவலில் நல்லா இருக்கான்னு சொல்கிறது. சரி அவர் சொல்கிறாரு அவர் வீட்டில், எனக்கு எங்கள் ஒய்ஃப் மூலமாக தெரிஞ்சது. சரி விட்டுரு எப்படியோ போட்டோம், நம்ம பொண்ணு நல்லா இருந்தா சரின்ற மாதிரி ஸ்டாப் ஆச்சு. அதுக்கப்புறம் நல்லபடியாக
சரி, ஓகே. இப்போ இங்கே இருக்கீங்க, ஆக்சுவலாக பத்து லட்சம் வரைக்கும் ப்ராஃபிட் வருது, ஒரு மாதம் ஒன்றரை லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்கு. ஸோ அங்கேருந்து அந்த ஹவுஸ் ஹஸ்பண்ட் அப்படிங்கிற ஒரு ஃபார்மேட்டுக்கு எப்படி உள்ளே வந்தீங்க, எதுக்குள்ளே வந்தீங்க
ஆக்சுவலாக ஹவுஸ் ஹஸ்பண்டாக வந்து பிளான் பண்ணலை. நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அதுக்கப்புறம் கோவத்தில் எங்கள் மாமியார் மாமனார் கோவத்தில் இருக்கிறாங்க. அதனால வந்து நாங்கள் அங்கே அங்கே போகிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறோம். அவங்க ஒரு மாதிரி தெரியல உங்களுக்கு, கோவத்தில் இருக்கிறவங்க நம்ம போகும்போது நம்மளை வந்து வெளியே வைப்பாங்க. அந்த என்ன சொல்கிறதுனா அந்த டைமில் வந்து சில வேர்ட்ஸ்லாம் என் காதில் பட்டுது. என் ஒய்ஃபுக்கும் எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு பதினேழு வயசு டிஃப்ரெண்ட். அப்படி இருக்கும்போது ஒரு வயசான ஆளை கல்யாணம் பண்ணிக்கினீங்களேன்ற மாதிரிலாம் அவர் ரொம்ப குத்தி குத்திலாம் பேசினாங்க. என்ன உன்னை கடைசியில் வச்சுக்க மாட்டான் என்ற மாதிரிலாம் அவர் ரொம்ப குத்தி பேசினாங்க. அது இல்லாமல் இது மாதிரி இவங்கெல்லாம் நம்பக்கூடாதுன்ற மாதிரிலாம் பேசி என் காது பட பேசினாங்க. அந்த டைமில் ரொம்ப பாசமாக ஒய்ஃப். ஏன்னா எனக்கு வந்து தேர்ட்டி டூ இயர்ஸில் அவளுக்கு வந்து நைன்டீன் இயர்ஸ் நினைக்கிறேன் கல்யாணம் பண்ணும்போது.
கல்யாணம் பண்ணும்போது?
நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஃபஸ்ட்டு குழந்தை கன்சீவ் ஆனாங்க. ஒரு ஆறு மாதத்தில் வந்து அந்த குழந்தை அபார்ஷன் ஆயிடுச்சு. ரொம்ப எனக்கு ரெண்டு பேருக்கும் ரொம்ப எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்தோம் அப்படியே இதுவாயிடுச்சு. சரி பரவாயில்ல அடுத்த பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு திருப்பி ரெண்டாவது கன்சீவ் ஆகும்போது திருப்பி அதே போல் ரெண்டாவது குழந்தையும் எனக்கு அபார்ஷன் ஆயிடுச்சு. ரொம்ப ரெண்டு பேரும் ரொம்ப வேதனை போட்டோம். என்னடா இது நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ சந்தோஷமாக இருந்த இந்த மாதிரி நம்மளுக்கு கடவுள் ரொம்ப வருத்தத்தை கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் விடலை. உடனே அவளை கூட்டிங்கன்னு ஃபுல் அண்ட் ஃபுல் செக் பண்ணுறோம். அவள் பாடி ஃபுல்லாக செக் பண்ணும்போது அந்த குழந்தைய சுமக்கும் தானே, அவங்க ஒயிட் இல்லை, உடம்புல ஒயிட் இல்லை, அந்த வெயிட்டை வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும். ஒரு ஐம்பத்தி ரெண்டு கிலோ வந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லும்போது அந்த கர்ப்ப வாசல் ரொம்ப வீக்காக இருக்குது, குழந்தை வந்து தங்காது அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டரை வருஷம் ரெண்டு வருஷம் கணக்கு. அவளை ஃபுல் அண்ட் ஃபுல் நியூட்ரிஷன்லாம் கொடுத்து நல்லா சாப்பிட வச்சு ரெண்டு வருஷத்தில் டாக்டர் சொன்ன வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி ஐம்பத்தி ரெண்டு கிலோ வரதுக்கு முன்ன ஒரு நாற்பத்தெட்டு நாற்பத்தேழு அந்த அந்த ரேஞ்சுக்கு வரும்போது பெரிய ஆப்ரேஷன் பண்ணி தான் குழந்தைய எடுத்தாங்க. ஏன்னா நார்மல் டெலிவரி பண்ண முடியாது சார். ஏன்னா ஏற்கனவே ரெண்டு குழந்தை லாஸ் பண்ணிருக்கோம். இப்போ இந்த குழந்தைய கடைசியாக கரெக்டாக வளர்க்கணும்னு ஒரு பயத்தில் என்ன பண்ணோம், அப்போது ஒய்ஃப் தான் ஐடியா கொடுத்தா, இது போல் நம்ம வீட்டுக்கு போகலாம், நம்ம அம்மா நம்மளை பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்கிற ஒரு சுச்சுவேஷனில் தான் நாங்கள் மாமியார் வீட்டுக்குள்ளே போகிற ஒரு சுச்சுவேஷன் தான். அப்போ
ஸோ உங்களோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாமே குழந்தை மேலேயும் அவங்க உங்கள் ஒய்ஃப் மேலேயும் வச்சதுனால ஸோ இந்த வேலைக்கு போகிற அப்படின்ற மைண்ட் செட் எதுவுமே அந்த இடத்துல வந்துட்டு
ஒய்ஃப் ஒய்ஃப் மேலேயும் வரல. என்ன இது மாதிரிலாம் பேசுவாங்கன்னு நம்ம யோசிக்க முடியல சார்.
அந்த டைம்ல எந்த ஒரு யோசனையுமே இல்லை.
யோசிக்க முடியும் யோசிக்க முடியாதுல்ல. இப்போ குழந்தை வளர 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 என்ன ஆகுதுன்னா என்னோட மரியாதை அங்கே குறைய ஆரம்பிக்குது.
ஸோ நீங்கள் உள்ளே போகும்போது எப்படி இருந்துச்சு, அது எந்த இடத்துல இறங்க ஆரம்பிச்சிச்சு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க ஃபர்ஸ்ட்டு?
என்னோட குழந்தை பர்த்டே அன்னைக்கு தான் நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். என்னென்ன பண்ணலான்னு சொல்லிட்டு நானும் என் ஒய்ஃபு எங்கள் மாமியார்லாம் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். இப்போ ஒரு இருபது கிலோ வந்து பிரியாணி செஞ்சிடலாம், எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எங்கள் அண்ணன் தான் கூப்பிடலாம், உங்கள் வீட்டில் நீ யார் யார் கூப்பிடு கூப்பிடுக்கோ, நல்லா ஃபுட் டெக்கரேஷன்லாம் பண்ணி அழகாக நல்லா ஒரு பிளாக் ஃபாரஸ்ட் கேக் வாங்கி சூப்பராக வெட்டலாம் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் பிளான் பண்ணியாச்சு. ஆக்சுவலி இருபது கிலோ பிரியாணி செய்கிறதுக்கு நைட்டே எல்லாமே பொருளெலாம் வாங்கி வச்சிருந்தோமே, இந்நேரம் நான் போயிட்டு சிக்கன்லாம் வாங்கி வந்துருக்கணுமே, எதுவுமே ஒரு கேர் இல்லாமல் கம்முன்னு இருக்கிறல. இல்லை எங்கள் அம்மா அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்றாங்க. எப்படி இருந்தது தெரியுமா எனக்கு வாழ்க்கையே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எதுக்காக நம்ம இவ்வளோ சந்தோஷப்பட்டோம், அந்த சந்தோஷம் ஒரு செகண்ட் அப்படியே தேங்காய் உடைக்கிற மாதிரி வருஷம். என்னம்மா அப்படி சொல்கிற, நான் அண்ணனுக்கு வேறு ஃபோன் பண்ண சொல்லிட்டேன், நீ திடீர்னு இல்லைங்க அம்மாண்ட பேசினேன் வாண்ணா அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் குழந்தைங்க கண்ணு வச்சிருவாங்க அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம கூப்பிட்டு பேசும்போது அவங்க லாங்குவேஜில் பேசுகிறாங்க, ஒடி ஒடியால ஒடியால பேசுகிறாங்க.
ஹிந்தியில்
அம்மா சொல்லுமா என்னம்மா சொல்லுமாண்ணா, அது ஒன்றும் இல்லை, இல்லை இந்த நாள் நல்லா இல்லை, என்னோட குழந்தை பிறந்த நாளுக்கு என்ன நாள் நல்லா, ஒரு முந்நூறுவா கேக் வாங்கி வந்து வெட்டுறாங்க. ரொம்ப எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில.
அந்த ஃபர்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட்டே பண்ணலையா அப்போ?
பண்ணவே இல்லை சார், பண்ணவே இல்லை. ரொம்ப ரொம்ப வேதனை ஆகிட்டேன் நான்.
ஸோ நீங்கள் எந்த டைமில் ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சீங்க நம்ம வந்து ஹவுஸ் ஹஸ்பண்டாக இருக்கோம், இப்படி நம்மளை ட்ரீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது?
நல்லா சமைப்பேன். சமைக்கும் போது என்ன பண்ணும்போது கிச்சன் காலையில் குழந்தைக்கு என்ன பண்ணணும், பாலை காசணும், டிஃபன் என்ன பண்ணால் பண்ணி சொல்கிறேன், ஒரு சட்னி போட்டு ஒரு தோசை ஊற்றி கொடுக்குறேன்னு வச்சுங்களேன், அம்மா உங்கள் அம்மாவுக்கும் வேணுமா கேளு சொல்லுமா அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சிச்சு அந்த பர்த்டேதுலேருந்து எனக்கு சரி நம்ம நம்மளா இருந்துடலாம், லிமிட்டாக இருந்துக்கலான்ற மாதிரி எனக்கு தோணுச்சு.
உங்கள் குழந்தைக்காக உள்ளே போயிட்டு அப்படியே மொத்த ஃபேமிலிக்கு நீங்கள் அதுக்கப்புறம் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா?
வேற வழி இல்லையே. எங்கள் அம்மாவா நினைக்கிறேன், எங்கள் அம்மா வந்து நாலு புள்ளைய வந்து ஒரு ஒரு புள்ளையும் ஒரு ஒரு மாதிரி பார்க்கல, நாலு புள்ளையும் ஒரே மாதிரி தான் பார்த்தாங்க. அந்த மாதிரி இந்த வீட்டில் இருக்கும்போது அவங்க தம்பியாக இருக்கட்டும் அது நானாக இருக்கட்டும் எல்லாம் ஒரே மாதிரி பார்த்துட்டா எனக்கு இந்த நான் டிவிக்கு வர வேண்டிய அவசியமே இல்லை. அந்த இடத்துல ஸ்ட்ரகிள் ஆகும்போது தான் இவரு போகும்போது அந்த வேலையை செய்வானான்னு சொல்லுவாங்க.
அவங்க தம்பி வந்தாலும் பண்ணது
இப்போ அந்த அவங்க தம்பி போய் செய்கிறேன்னு செய்ய, இல்லை இல்லை நீ போகாத கீதா நீ போய் செய்யணுவாங்க. கீதாவில் போய் செய்ய முடியுமா? வேற வழியில் நான் தான் போகணும். புரியுதுங்களா? இப்படிலாம் பேசும்போது தான் வந்து ஆ நம்மளை வந்து கார்னர் பண்ணுறாங்க.
என்னெல்லாம் பண்ணீங்க ஆக்சுவலி வீட்டில் நீங்கள் என்ன ஒர்க்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க?
ஜென்டலாக வந்து குழந்தை துணியை வந்து நான் கையில் தான் துவைப்பேன், சரிங்களா? ஏன்னா மிஷினில் போடும்போது அது வேறு. ஏன்னா என்னோட குழந்தை துணியை நல்லா பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு துவைச்ச உடனே என்ன பண்ணுவேன்னா வீட்டு உள்ளே காய வச்சு அயன் பண்ணி வச்சிருவேன். அதுக்கப்புறம் சில டைமில் வந்து என்னோட ஒய்ஃபோட துணியெல்லாம் துவைப்பேன். அந்த ஒய்ஃபோட துணி துவைக்கும் போது சில அப்படியே வந்து இவங்க எடுத்து வந்து கொடுக்க மாட்டாங்க. பக்கத்தில் ஒரு பின்னு மாதிரி இருக்கும், அதில் இருக்கும். இப்போ எனக்கு எப்படி தோணும்,
அதாவது நீ தொலைச்சிட்டு இருக்குமா வந்து வச்சுட்டு போயிடுவாங்களா பக்கத்தில்?
பக்கத்தில் வச்சுட்டு போக மாட்டாங்க, அது முன்னாடி வச்சிருப்பாங்க. இப்போ எனக்கு அந்த இடத்துல பயங்கர ஹர்ட் ஆகுது. அந்த இடத்துல நான் சண்டை போட முடியுமா? மேல் மாடியில் வந்து துணி காயுது, அது எடுக்கணும்னு எனக்கு தெரியும், சரிங்களா?
துணி காய போடுறது நீங்கள் தான் காய போட்டுருவீங்களா?
ஆமாம், துவைச்சி ட்ரை ட்ரை ஆகிட்ட பிறகு ஆட்டோமேட்டிக் மிஷின் வந்து விசில் வரும், நம்ம போயிட்டு எடுத்து நம்ம அது அதுக்கு அது அதான் பழக்கமாயிடுச்சு.
உங்கள் மாமியார் ட்ரெஸ்லேருந்து எல்லா ட்ரெஸ்ஸையும் காய
எல்லாமே காய போட்டுருவேன். நாலு is to ஒன்று என்ன சார் பண்ண முடியும்? அவனுக்கு புரிஞ்சிச்சு சார், என் என் பொண்ணு மேலே அவ்வளோ பாசமாகறான், அவன் குழந்தை மேலே பாசமாகறான், இவனை வீட்டை விட்டு வெளியே சொன்ன போக சொன்னால் போக மாட்டான்.
ஸோ இதை வச்சு டார்கெட் பண்ணிடலான்னு
அவங்களுக்கு வந்து நான் ஆரம்பத்தில் போகும்போது என்னை இவனை வச்சு வேலை வாங்கணுன்ற மாதிரி தோணலை.
போக போக காலப்போக்கில்
நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தைக்காகவும் மனைவிக்காகவும் வந்து ஒரு பாச பாச போராட்டத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு புரியுது, இவங்க எந்த வேலை சொன்னாலும் குழந்தைங்களை செய்வான்ற மாதிரி. அது அது அவங்களே பழகிட்டாங்க. எனக்கு பயம் எல்லாம் என்ன தெரியுங்களா, இப்போ என் குழந்தை இருக்கிறா, ஒரே ஒரு வார்த்தை வீட்டை விட்டு வெளியே போடான்ற வார்த்தையை சொல்லாமல் சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்களேன், நான் என் குழந்தையோட அன்பு, என் மனைவியோட அன்பு நான் எப்படி பெற முடியும்? இல்லை என்னோட அன்புக்கு என் குழந்தைக்கு எப்படி கொடுக்க முடியும்? அந்தந்த ஒரு எப்படா எப்போ வீட்டை விட்டு வெளியே போயிடுமோ என் குழந்தை கூடலாம் வருதுன்னு ஒரு ஒரு நாள் நான் பயந்த பயந்திருந்தேன். இந்த வார்த்தை இந்த வார்த்தை சொல்லக்கூடாத அளவுக்கு நான் நடந்திருந்தேன். கடைசியில் ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும்போது ரொம்ப சோகத்தில் அனுபவிச்சேன். ஏற்கனவே ஒரு இன்சிடென்ட் நடந்தது. கல்யாணம் ஆன புதுசில் ஃபர்ஸ்ட் பேபி மாசமாக இருக்கும்போது ஒரு சின்ன எனக்கும் உனக்கும் ஒரு மிஸ் ஆகும்போது நான் அவள் கொஞ்சம் மூட் அவுட்டாக இருந்தாக்கும்போது அவங்க அம்மா வீட்டில் கொஞ்சம் விட்டுட்டு வரலாம் அப்படின்னு நான் கேட்டேன். ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு வாமான்னு சொல்லி நாலு நாள் வரவே இல்லை. ஃபோன் பண்ணி உனக்கு வரா மாதிரி ஐடியா இல்லையா, நாம அங்கே இருக்கிறேன்னாக்கா ஒன்றும் இல்லை சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. நான் போய் பேசுகிறேன், அப்பா ஒரு மாதம் கழிச்சு கூப்பிடுப்பான்னு சொல்லுங்க மாமியார். அவன் காலில் போய் விழுந்தேன் நான், எங்கள் மாமியார் காலில் போய் விழுந்தேன் நான்.
யார் கால்? ஆ.
ஏன்னா என்னால் முடியல. அவள் இல்லை இந்த உலகத்தில் இவ தான் எனக்கு இருக்கும்போது இவ கூடயே ஒரு வருஷம் நான் குடும்பம் நடத்திட்டு இன்னைக்கு ஒரு நாள் திடீர்னு நாலு நாள் இல்லைன்னும் போது எப்படி இருக்கும் எனக்கு சொல்லுங்கள்? அவ்வளோ மனவேதனை இருந்தது.
ஸோ சமைக்கிறது, துணி துவைக்கிறது.
வெளியில் கடைக்கு போகிறது. ஒரு முறை என்ன ஆச்சுன்னா, லேட்டாக வெளியே வந்து நிற்கும் போது என்ன பண்ணுறாங்கன்னா, குழந்தைங்களாம் தெருவில் விளையாடிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு குழந்தை ஐஸ்கிரீம் காரன் வரான். அவங்க குழந்தைங்க என்ன பண்ணுறது, வீட்டில் போயிட்டு அவங்க அப்பா கூட்டு வந்து வந்து ஒரு சில டைமில் வந்து குழந்தைங்க வந்து அது காசு கொடுத்து வாங்கும்போது எனக்கு ஒரு ஆசை, என் குழந்தையும் அதே மாதிரி சாப்பிடணும்னு ஆசை இருக்காதா? அப்போ நான் கேஷுவலாக வந்துமா ஒரு ஐம்பது ரூபா காசு போடுமா, எதுக்குமா அப்படின்னு. எழுப்பில் ஐஸ்கிரீம் காரன் வந்தா நம்ம மகி மகிழ்னிக்கு வாங்கி கொடுப்போம், அதெல்லாம் ஒன்றா போங்க அப்படின்னு ஒரு மாதிரி ஆச்சுமா. அவங்க என்ன டென்ஷனில் தான் தெரில, இதுவே என்கிட்ட காசு இருந்தா ஒரு வேலைக்காரன் எத்தனை வேலை தெரிஞ்சிருந்து நான் அவங்க வீட்டில் இருந்து உங்ககிட்ட கையேந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்துட்டல அப்படின்ற வார்த்தையை மனசில் நினச்சிக்கிறேன். ஏன்னா வெளியே சொன்னேன்னு வச்சுங்களேன், அவன் மனசு கஷ்டப்படும். அவன் மனசு கஷ்டப்பட்டு நாளைக்கு அது ஒரு விரோதமாக மாறி எங்கேயாச்சும் போய் நிற்கும் போது சொல்லிட்டு நான் மனசு கஷ்டப்பட்டு ரொம்ப ஃபீல் பண்ணும்போது என் குழந்தை உண்டியில் வச்சிருந்து கொடுத்தா ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு.
ஓ, நீங்கள் பேசுறதெல்லாம் உங்கள் பொண்ணு கேட்டுச்சா? அப்போ உங்கள் பொண்ணுக்கு என்ன வயசு இருக்கும்?
ரெண்டு வயசு குழந்தை, ப்ரீகேஜி சேர்க்கலான்ற ஒரு முடிவில் இருந்தேன். பால்வாடிக்கெல்லாம் அனுப்பிச்சு நல்லா பேசுவான், இந்தாப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதுதான் ரொம்ப எனக்கு இருந்த ஃபீலிங்ஸே. ஃபஸ்ட் டைமு என் உயிர் போனது அப்போ தான். கடைசியில் வந்து எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை நடக்குது. அப்டமக்கு கீழே ஒரு கட்டி மாதிரி ஒன்று வருது. ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். ரெண்டு நாள், ஃபஸ்ட் நாள் சிம்டம்ஸ் காட்டுது, ரெண்டாவது நாள் லைட்டாக வலிக்குது, மூணு நாள் இவ்வளோ பெருசாயிடுச்சு, நாலாவது நாள் ரொம்ப பெருசாயிடுச்சு. வெடிக்கிற டைமு என்னால் முடியவே இல்லை. பத்துட்டேன், வீட்டிலே படுத்துட்டேன், என்னால் முடியலமான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட போய் கேட்குறான்னு நினைக்கிறேன். அங்கேருந்து ஒரு ரெஸ்பான்ஸ் போய் கிடைக்கல. என் ஒய்ஃப் ஆகிறா,
ஓ, அதுக்கும் அவங்க எதுவுமே சொல்லவே இல்லையா?
அதுதான் ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. அட்லீஸ்ட் வெளியே போய் யாராச்சும் கூப்பிட்டுருக்கலாம். அதுக்கப்புறம் ஒய்ஃப் என்ன பண்ணுன்னு தெரியாம உடனே எங்கள் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுறான். எங்கள் அண்ணன் ஃபோன் பண்ணி இது போல் வந்து ரொம்ப கத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் கத்துதான் அவனுக்கு கேட்குது, அம்மா நீ ஒன்றும் பண்ணாத, ஒன் not eight மட்டும் ஃபோன் பண்ணு, மீதி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒன் not eight phone பண்ணேன். ஒன் not eight வந்தது. அவங்களே வந்தாங்க, ஆள் வந்தாங்க. என்னை தூக்கின்னு போயிட்டு பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் சரியாக பார்க்காத கட்டி வெடிக்க விட்டானுங்க. வெடிக்க விட்டதுக்கப்புறம் அந்த சீழெல்லாம் இங்கெல்லாம் சேர்ந்து காலில் இருக்கிற பிளட்டு வந்து மேலே போகாமல் ஒரு கோமா ஸ்டேஜ் லெவலில் போயிடுச்சு. அதுக்காக ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் தெரியாது எனக்கு. ஒரு நாலு நாள் கழிச்சு தான் வந்து எனக்கு நினைவு வருது. பார்த்தா பக்கத்தில் குழந்தையும் என் ஒய்ஃபாக நிற்கிறாங்க. அப்போ சொல்கிறான், நம்ம வீட்டுக்கு போயிடலாம் வான்னு. அப்போ தான் புரிஞ்சுது. அந்த டைமில் நான் நான் தெரில. நான் ரொம்ப நாள் கழிச்சு கேட்டேன், உங்கள் அம்மா எதனா திட்டினான்னு. திட்டினா தான் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க நீங்கள் சொல்லும் போதெல்லாம் ஒரு ஒரு நிமிஷம் நான் புரிஞ்சிக்கல. எங்கள் அம்மா அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க பண்ண மாட்டாங்கன்னு நினச்சேன். ஆனால் கடைசியில் உங்களுக்கு ஒரு உயிருக்கு ஆபத்துன்னும் போது வரலன்னா அதுக்கப்புறம் என்ன மனுஷங்க வந்தாங்க சார்.
ஓ, அவங்க வரலையா பாக்குறதுக்கு?
எப்போ வந்தாங்கன்னா நான் ரிக்கவர் ஆகி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்தாங்க.
அதான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது வரவே இல்லை.
எனக்கு தெரில, கேட்டேன், வரலன்னு தான் சொன்னான். வரல.
சரி, இப்போ நீங்க அந்த வீட்டுல இருக்கும்போது உங்க வீட்டுக்கெல்லாம் போக வரதெல்லாம் இருப்பீங்களா?
அது வரும் சார், வருவேன். எங்கள் அம்மா பார்ப்பேன், வருவேன். சொல்லிட்டு தான் வரணும் எங்கள் ஒய்ஃப் கிட்ட. அம்மா கிட்ட அம்மா இப்போ பார்த்துட்டு வரேன், போய் சீக்கிரம் வந்துருங்கன்னுவாங்க. இல்லை அதெல்லாம் வந்து அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்குலாம் வந்து நம்மளை அரெஸ்ட் பண்ண வைக்கல.
இப்போ நீங்க இங்க நடக்கிறது எல்லாத்தையும் அங்க சொல்லுவீங்களா அங்க போயிட்டு?
எங்கள் அம்மா கிட்ட சொல்ல மாட்டேன் சார் நான். ஏன்னா என்னை ரொம்ப பிடிக்கும் எங்கள் அம்மாவுக்கு. மேக்ஸிமம் கடைசி பையனே எல்லாருக்கும் பிடிக்கும், அண்ணன்லேருந்து எல்லாம் பிடிக்கும். ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. பணம் பிரச்சனை கூட எனக்கு பிரச்சனை கிடையாது. கேட்டால் இல்லைன்னு சொல்ல வர மாட்டாங்க. தம்பி நல்லா இருக்கிறான் அவ்வளோதான்.
இந்த மூணு வருஷத்துல ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை, அழுத ஒரு சூழ்நிலை இருக்கும். நம்ம வந்து ஆக்சுவலா வெளியே அழுகாம இல்ல மனசுக்குள்ளேயோ இல்ல யாருக்கும் தெரியாமலோ ரூமுக்குள்ளேயோ மாடியிலையோ வெளியோ அந்த மாதிரி அழுத சூழ்நிலைகளா இருக்கும்ல.
ஒரு ஒரு நாளும் அழ சொன்னாங்க சார். பெட்டில் படுக்கும்போது அந்த தலைக்காணி நனைய பாருங்களேன், அப்போ என் மனசு எவ்வளோ கஷ்டம் நினைப்பாங்க. இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு கையேந்திர நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்களே, இது எப்போ முடியும்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு நேரமும் ஃபீலிங்ஸ் தான்.
சரி, இப்போ நீங்க இங்க சமைக்கிறதா இருக்கட்டும், இப்போ எல்லா துணியும் துவைக்கிறதா இருக்கட்டும், அதை காயப்போடலேருந்து ரெஸ்ட் ரூம் கிளீன் எல்லாத்தையுமே எதையுமே நீங்க சொல்லதே கிடையாது வீட்டுல போயிட்டு?
சொல்ல மாட்டேன் சார். எங்கள் அம்மா மனசு எங்கள் அம்மா மனசு ரொம்ப கஷ்டப்படும். எங்கள் அம்மா ரொம்ப அழுவாங்க. ஏன் நான் அங்கே இருக்கும்போது கூட நல்லா இருக்கிறேடா நல்லா இருக்கிறதா கேட்பாங்க. நான் நல்லா இருக்கிறேம்மா, எனக்கு நம்ம பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவேன். என் ஒய்ஃபுக்கு வந்து இதெல்லாம் தெரியல, இது அவர் அவமானமாக நினைப்பேன்னு தெரியல. ஆனால் இப்போ தெரியுது. அதுக்கு முக்க முழுக்க முழுக்க வந்து இந்த zee tamil சேனலில் ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன். ஏன்னா என்னோட குரல் வந்து எத்தனையோ பேருக்கு வந்து நல்ல விஷயமா ஆயிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு என் மனைவி வந்து ஒத்துழைச்சா, நீ என்ன வேணா சொல்லுங்க நான் பாத்துக்கிறேன்,
சரி, இதை பார்த்ததுக்கு அப்புறம் உங்க மாமியார் வீட்டுல இருந்து ஏதாவது சொன்னாங்களா?
எதுவுமே சொல்ல, சந்தோஷப்பட்டாங்க ரொம்ப.
என்னைக்காவது நீங்க யோசிச்சது உண்டு அந்த மூணு வருஷத்துல பேசாம நம்ம வெளியே போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு?
எத்தனையோ முறை சார், ஒரு வாட்டிலாம் இல்லை. ஆக்சுவலாக என் குழந்தைக்கு பர்த்டே டேட்டே கிடையாது. நானாக ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணேன். ஆக்சுவலாக வந்து ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபைவ் தான் வந்து என் பொண்ணு பிறந்தது. நான் வீட்டு விட்டு வெளியே வந்தேன் பாரு, இதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு வருஷம். அப்படியே எங்கள் வீட்டு எதிரில் ஒரு சர்ச்சு ஒன்று இருக்கும், சிஎஸ்சி சர்ச்சு. அதில் ரெண்டாயிரம் ரூபாய் வாடகை, ஐம்பது கிலோ பிரியாணி போட்டு நோட்டீஸ் அடித்து எல்லாரையும் கூப்பிட்டு பெருசாக பர்த்டே கொண்டாடின பாருங்க.
ஆக்சுவலா எனக்கு என்னன்னா, எனக்கு வந்து இங்க வந்து ஒரு ஆண் இல்ல ஒரு பெண் உட்காந்து பேசியிருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரிதான் இருந்துச்சு. அதே வழிகள் இப்போ ஒரு ஆணும் பண் பட்டிருக்காங்கன்றப்போ ஒரே ஒரு விஷயம் தான் எனக்கு சொல்ல தோணுது. ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி வலி ஒண்ணுதான்.
வலி ஒன்று தான்
ஸோ இது ஒரு பெண்ணா இருக்கும்போது நம்ம அதை வந்து பெருசா வந்து பேச மாட்டாங்க யாருமே. இந்த சமுதாயத்துல பெண்ணா இருக்கும்போது அந்த பெண் இந்த வேலை பார்க்கணும்ல அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு எல்லாருமே வந்திருப்பாங்க. இப்போ நீங்க பேசுனது மூலியமா நிறைய ஆண்களுக்கு தோணியிருக்கும், ஒரு ஆணே இந்த கஷ்டப்படுறான்னா இதே கஷ்டம் தான் அந்த பெண்ணுக்கு இருந்திருக்கும். என்ன நீங்க முன் வந்து சொல்ல வர்றீங்க, எந்த ஒரு பெண்ணும் அதை வந்து முன்னாடி சொல்ல முடியாது. ஏன்னா தன்னை நம்பி, அதாவது ஒரு ஆணை நம்பி ஒரு இடத்துக்குள்ள போயிட்டாங்க அப்படிங்கிறப்போ இதே கஷ்டம் தான் அந்த பெண்ணுக்கும் இருக்குன்றப்போ உங்களை ஒரு முன்னுதாரணமா வச்சு இதை பார்க்குற நிறைய ஆண்கள் வந்து மாறணும் தான் நான் என்னோட ஆசை. இந்த சேனல் சார்பாக நான் நிறைய பேருக்கு சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறது.
இன்னொரு ஆசை சார், இன்னொரு ஆசை சார் சார் இப்போ காலகாலமாக வந்து ஒரு ஆணுக்கு பின்னாடி பெண் இருப்பா பெண் இருப்பான்னு சொல்கிறாங்க. ஏன் சார் முதல் முதலா ஒரு பெண்ணுக்கு பின்னாடி ஒரு ஆண் இருக்கக்கூடாது? எனக்கு முழுக்க முழுக்க வந்து இந்த தான் சார் that.
நீங்க இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்களை தாண்டி இதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியா போகும். நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்களோ, என்ன யோசிச்சு உங்க வாழ்க்கையை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கீங்களோ அது எல்லாமே சந்தோஷமா போகணும். உங்க பொண்ணு கூட நீங்க உங்க லைஃப்பை வந்து ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா உங்க பொண்ணை என்ன ஆக்குன்னு நினைச்சு வச்சிருக்கீங்களோ அது எல்லாமே நடக்கணும்னு சொல்லி கடவுள் சார்பாகவும் நாங்கள் வேண்டிக்கிறோம். ஸோ எங்க சேனல் சார்பாகவும் இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணி நிறைய பேருக்கு வந்து நீங்க இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக இருந்துட்டு இருக்கீங்க. ஸோ உங்களோட அடுத்தடுத்த வழிகள் எல்லாமே வெற்றி அமைய எங்க சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோண்ணே. நன்றிண்ணே, தேங்க்யூண்ணே.
நன்றி நன்றி.
உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனையா, குழந்தைகள் பிரச்சனையா, ஆரோக்கியத்தில் பிரச்சனையா? பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.